ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்புல நம்ம தேவ செய்தியை தியானிக்க போறோம். நம்மளோட தேவை என்னங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் ஏன் நம்ம ஜெபிக்கணும், அந்த தலைப்புல தான் பார்க்க போறோம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர்.
அநேகர் இந்த வசனத்தை தான் எடுத்து என்னுடைய நாவில சொல் பிறவாதற்கு முன்பாகவே கர்த்தர் அறிந்திருக்கிறார்னு வசனம் இருக்குதே, நம்ம தேவைதான் ஆண்டவருக்கு தெரியுமே, நம்ம ஏன் ஜெபிக்கணும், ஏன் ஆலயத்துக்கு போகணும், ஏன் உபவாசிக்கணும், இப்படி சொல்லி அநேகர் இன்னைக்கும் வாதாடுறாங்க, தர்க்கம் பண்றாங்க. நம்ம ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனை இந்த உலகத்துல உண்டாக்கினதே கர்த்தர் தான். எதுக்காக ஆண்டவர் ஒரு மனுஷனை உண்டாக்கணும்? வசனம் சொல்லுது, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நாம அவரை ஆராதிக்கணும், அவரை துதிக்கணும், அவரோட ஐக்கியமா இருக்கணும். இதுதான் தேவனுடைய சித்தம். ஏதேன் தோட்டத்துல தேவன் மனுஷனை உண்டாக்கி வச்ச உடனே அவனோட ஐக்கியமா இருக்கும்படி பகல்ல குளிர்ச்சியான வேலையில இறங்கி அவர்களோட உலாவினார். ஆதாமோட ஏவாளோட உலாவினார். ஆனா பிசாசானவன் தந்திரமா அவர்களை பாவம் செய்ய வைத்ததுனால தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு பிரிவினை வந்துச்சு. ஆண்டவருடைய சமூகத்தை அவங்க நெருங்க முடியல, ஆண்டவரோட ஐக்கியமா இருக்க முடியல. இந்த பாவம் அவங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்து அந்த ஏதேன்ல இருந்து இப்ப அவங்க வெளியில வர வேண்டிய சூழ்நிலை வெளியில தேவன் அனுப்பினார். பூமிக்கு வர்றாங்க, மறுபடியும் ஆண்டவரை தேடுறாங்களான்னா இல்ல. பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அவங்களுக்குள்ள பாவங்கிற விதைய போட்டு கொஞ்சம் கொஞ்சமா பாவம் செய்ய வைத்து, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனை படைச்சது என் இருதயத்துக்கு வெசனமா இருக்கு. மிருகங்களையோ பறவைகளையோ குறித்து கூட தேவன் வேதனைப்படல. தன்னுடைய சாயலா இருக்கும்படி படைச்ச மனுஷனை, ஏன்னா அவனை குறித்த அன்பு, எதிர்பார்ப்பு, பாசம் அவருக்கு அதிகமா இருந்ததுனால மனுஷன் பாவம் செய்யும் போது அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. அதனால மறுபடியும் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார். அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினால் நாம பிழைக்கும்படிக்கு, அவருடைய ரத்தத்தினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால நாம பிழைக்கும்படிக்கு அவருடைய முழு ரத்தத்தையும் நமக்காக கொடுத்து ரட்சிப்பை இலவசமா கொடுத்தார். இப்போ ரட்டிப்பான விதத்துல நம்ம ஆண்டவருக்கு சொந்தம். இப்ப ஏன் நாம ஜெபிக்கணும்? ஆண்டவர் தான் அவருடைய ஜீவனவே கொடுத்தாரு, நம்ம தேவைதான் அவருக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னா, நாம ஜெபத்தின் மூலமா தான் தேவனோட ஐக்கியமா இருக்கிறோம். ஜெபிக்கும் போது நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம தேவைகளை வெளிப்படுத்துறோம். ஜெபங்கிறது ஒன் வே மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா ஜெபம்னாலே நாம ஆண்டவர்கிட்ட பேசணும், ஆண்டவர் நம்ம கிட்ட பேசணும். அதுதான் ஜெபம். இது எந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இல்லையோ அவனுக்குள்ள பெருமை வர ஆரம்பிக்கும், அவனுக்குள்ள பாவம் வர ஆரம்பிக்கும். அவனால கடைசி வரைக்கும் தேவன்கிட்ட வர முடியாது. அவன் தொடர்ந்து நரகத்துக்கு தான் போகணும். அதனாலதான் ஜெபம் தேவனுக்கும் நமக்கும் ஐக்கியத்தை ஏற்படுத்துது, நம்மளை பரிசுத்தப்படுத்துது. அதற்காக தான் நம்ம ஜெபிக்கணும். அதனாலதான் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பரிசுத்த ஆவியினால மரியாள்கிட்ட உற்பத்தி ஆனாலும் இயேசுவே ஜெபிக்கிறவராய் இருந்தார். சீசர்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே, பழைய ஏற்பாட்டு காலம் வரைக்கும் எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாது. ஆசாரியர்கள் பாவரிக்கை கேட்பாங்க, பலி செலுத்துவாங்க. ஆனா எப்படியெல்லாம் ஜெபிக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும்பொழுது அவர் ஜெபிக்கிறவராகவே இருந்தார். பகல் முழுவதும் ஊழியம், சாயங்கால ஜெபம், இரவுல ஜெபம், அதிகாலையில ஜெபம், எந்த காரியத்தை செய்யும் பொழுது ஸ்தோத்திரம் பண்ணி தான் அற்புதங்களை செய்தார். இதை பார்த்த சீசர்கள் அவர்கிட்ட கேட்டாங்க, ஆண்டவரே, நீங்க இவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீங்களே, எங்களுக்கும் ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. அப்ப இயேசு கிறிஸ்து மத்தேயு புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல இருந்து பதிமூணாவது வசனம் வரைக்கும் ஒரு அழகான ஜெபத்தை சொல்லி கொடுத்தார். அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளை உணர்த்துது. இன்னைக்கு நிறைய பேர் அது ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நம்ம யார், தேவன் யார் அப்படிங்கிற ஒரு அழகான நீதியை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அது எப்படி துவங்குறார் அப்படின்னு சொன்னா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. பழைய ஏற்பாட்டு காலம் வரைக்கும் தேவனேன்னு சொல்லிதான் எல்லாரும் கூப்பிட்டாங்க. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, யெகோவா ராஃபா, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷபயோத், இப்படிதான் சொல்லி ஆண்டவரை கூப்பிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ பிதாவேன்னு சொல்லி அப்பாவேன்னு சொல்லி கூப்பிட அந்த அதிகாரத்தை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறான்னு சொல்லி அப்பா அப்படிங்கிற அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு தேவன் நமக்கு வெளிப்படுத்தினார். அவர் நமக்கு தகப்பன். அப்போ ஒரு தகப்பன் அப்படின்னு சொன்னா ஒரு குழந்தை ஒவ்வொரு காரியத்தையும் அப்பா அம்மா இல்லாம பெற முடியாது. அது நீதியுமா இருக்காது. ஒரு குழந்தை ஒரு சின்ன காரியமோ பெரிய காரியமோ அது தாய் தகப்பனை சார்ந்திருக்கணும். சின்ன தேவையோ பெரிய தேவையோ தகப்பன் மூலமா வந்தாதான் அது சரியான ஆசீர்வாதம். அல்லது அந்த குழந்தை உழைச்சு கிடைக்கணும். அந்த குழந்தையே உழைச்சாலும் அதோடைய அஸ்திபாரம் தகப்பன் தான். அதனால பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. ரெண்டாவது காரியத்தை பார்க்கிறோம், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நம்ம தகப்பன் யாருங்கிறது நமக்கு தெரியணும். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர். அதனால இதை சொல்லும் பொழுதெல்லாம் நாமளும் பரிசுத்தமா இருக்கணுங்கிற உணர்வு வரணும். அதனால அவருடைய நாமத்தை நம்ம வீண்ல வழங்கிட முடியாது. அவருக்கு ஒரு கனம் இருக்கு, அவருக்கு ஒரு பரிசுத்தம் இருக்கு. அவரை எப்படி தொழுது கொள்ள வேண்டுமோ அப்படி பரிசுத்தமா தான் தொழுது கொள்ளணும். மூன்றாவது, உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
தேவஜனமே, அவருடைய ராஜ்யம் அப்படின்னு சொன்னா ஆளுகை, அதிகாரத்தை குறிக்குது. அவரோட ராஜ்யம் பரமண்டலத்துல மாத்திரம் இருந்தா போதும்னு நினைக்கிறோம். இல்ல, அவருடைய ஆளுகை நம்ம தேசத்துல வரணும், நம்ம சபையில வரணும், நம்மளுடைய குடும்பத்திலையும் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில வரணும். உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அவரோட சித்தம் எது? அவரோட சித்தம் புசிப்பும் குடிப்பும் இல்லை. பரலோக ராஜ்யத்துல நீதி இருக்கு, சமாதானம் இருக்கு, பரிசுத்தம் இருக்கு. தேவஜனமே, அவரோட சித்தம் பரமண்டலத்துல எப்படி செய்யப்படுதோ பூமியிலையும் செய்யப்படணும். நம்ம மனம் போல நம்ம வாழ முடியாது. அவரோட சித்தத்தை அறிந்து நம்ம வாழணும். அடுத்ததாக அவர் சொல்லிக் கொடுக்கிற ஜெபம், அன்றன்றுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாங்க. பத்து நாளுக்கு தேவையான ஆகாரத்தை ஆண்டவர் கேட்க சொல்லல. ஒரு மனுஷனுடைய சிருஷ்டிப்பை பாருங்க. நம்ம ஊருக்கு போறோம், வெளியில எங்கேயும் சாப்பிட முடியாது. அதனால மூணு நாளுக்கு தேவையானதை இன்னைக்கு சாப்பிடலாம்னு யாராவது சாப்பிட முடியுமானா முடியாது. அன்னன்னைக்கு ஏன் மத்தியானத்துக்கு தேவையானதை கூட காலையில சாப்பிட முடியாது. இப்படிதான் நம்ம இயற்கையாவே படைக்கப்பட்டிருக்கோம். அப்ப ஒவ்வொரு நாளும் அதன் அதன் தேவைகளுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். இதுதான் நீதி. அடுத்த காரியம், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களுடைய கடன்களுக்கு மன்னிங்க. தேவஜனமே, நம்மளுடைய பாவத்தை தேவன் தான் சிறு வயதுல இருந்து நம்ம எவ்வளவு பாவம் செய்திருப்போம், எத்தனை ஆயிரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம செய்யற பாவங்களை எல்லாம் ஆண்டவர்கிட்ட வரும்போது அவர் மன்னிக்கிறார். ஆனா நாம மற்றவர்களை மன்னிக்கணும். எங்கள் கடனாளிகளை மன்னிக்கிறது போல எங்கள் கடன்கள் எங்களுக்கு மன்னிங்க. இந்த வசனத்தை சொல்லும் பொழுது நாம மற்றவங்களை மன்னிக்கணுங்கிற உணர்வு நமக்கு ஏற்படும். மன்னிக்கணும். அடுத்த வசனம், எங்களை சோதனைக்குட்பிரவேசிக்க பண்ணாமல் தீமைகள் இருந்து ரட்சித்துக் கொள்ளும். இந்த தீமை பிசாசு மூலமா வருது. அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை நம்ம செய்யணும். பிசாசானவன் நமக்கு வைக்கிற சோதனைகள், கண்ணிகள் எல்லாத்துலயுமே நம்மளை நாமளே காப்பாத்திக்க முடியாது. சாத்தானுடைய சகல வித சோதனைகளுக்கும் கர்த்தர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும். அதனால நம்ம தேவனுடைய தயவை தேட வேண்டியது அவசியம். கடைசியா முடிக்கும் போது, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. தேவஜனமே, ஆளுக, வல்லமை, மகிமை நம்ம கர்த்தருக்கு தான் செலுத்தணும். நாம் அதை ஒருபோதும் வீட்டை கட்டி இருந்தாலும், படிச்சாலும், வேலை வாங்கினாலும், நம்ம அந்தஸ்து உயரிய நிலையில இருந்தாலும் அதை தேவனுக்கு தான் புகழை சேர்க்கணுமே தவிர ஒருபோதும் அந்த புகழை நாம் எடுக்கக்கூடாது. இதைத்தான் தேவன் அழகா சொல்லி கொடுத்தார். ஜெபம் நமக்கும் தேவனுக்கும் ஐக்கியத்தை ஏற்படுத்துது, பரிசுத்தத்தை கொடுக்குது, தேவனுடைய நீதியை சொல்லிக் கொடுக்குது. ஜெபிச்சா மட்டும்தான் பாவத்திலிருந்தும் பிசாசோட சகல காரியங்களிலிருந்தும் நம்ம தப்ப வைக்க முடியும். பொதுவா பழங்காலத்துல ஒரு கதை இருக்கு, ஜெபிக்கிறவர்களை குறித்தும் ஜெபிக்காதவர்களை குறித்தும். அந்த காரியத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு இடத்துல ஒரு ஜெபிக்காத பெயர் கிறிஸ்தவன் இருந்தானா. அந்த மனுஷனை ஒரு தேவதூதன் ஐம்பது பேர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனானா. அந்த ஐம்பது பேரும் மற்றவர்களுக்காக ஜெபிக்காதவர்கள், தங்களுக்காகவும் ஜெபிக்காதவர்கள். அந்த இடத்துல அவர்கள் மிகுந்த பசியோட இருந்தாங்களாம். கடுமையான பசி, பல நாட்கள் ஆகுது, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அவர்களுக்கு முன்பாக ரெண்டு தேவதூதன் வராங்க. ஒரு தேவதூதன் ஒரு பெரிய அண்டால பிரியாணியை வைக்கிறாங்க. இன்னொரு தேவதூதன் அந்த ஐம்பது பேருடைய ரெண்டு கைகளையும் பெரிய நீளமான கரண்டியை கட்டிட்டாங்களாம். இப்ப அவங்களுக்கு ஒரு வார்த்தை வருது, இப்ப நீங்க எல்லாரும் சாப்பிடலாம். மற்றவர்களுக்காக ஜெபிக்காத அந்த கிறிஸ்தவர்கள் போய் என்ன செய்தாங்களா, அந்த பிரியாணியில கையை மடக்கி எடுத்து சாப்பிட முடியாததுனால வாயை வைத்து அந்த ஆகாரத்தை சாப்பிட முடியாம புரண்டாங்களே தவிர ஒருவராகிலும் சாப்பிட முடியல. அதற்கு பிறகு இன்னொரு இடத்துக்கு தேவதூதன் அவனை கூட்டிட்டு போனானா. அது எந்த இடம்னு சொன்னா, மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஐம்பது பேர் அங்க இருந்திருக்காங்க. அவங்க கையிலையும் பெரிய கரண்டி ரெண்டு கைகளையும் கட்டப்பட்டிருக்கு. அவங்க முன்னாடியும் பிரியாணி வைக்கப்படுது. ஒரு தேவதூதன் சொல்றான், இப்ப நீங்க எல்லாரும் சாப்பிடலாம். பசியோட இருக்காங்க, எல்லாருடைய கையிலையும் ரெண்டு பெரிய நீளமான கரண்டி கட்டப்பட்டிருக்கு. இப்போ அவங்க அந்த பிரியாணியை சாப்பிடணும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறாங்க, ஸ்தோத்திரம் பண்றாங்க, ஜெபிக்கிறாங்க. அந்த கரண்டியில ஆகாரத்தை எடுத்து மத்தவங்களுக்கு ஊட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அந்த ஐம்பது பேரும் திருப்தியா சாப்பிட்டாங்களாம். தேவ ஜனமே, ஜெபம் நமக்குள்ள பரிசுத்தத்தை கொண்டு வருது, தேவ ஞானத்தை, தேவ ஆலோசனைய, தேவ கிருபையை கொண்டு வருகிறதுனால நம்ம ஜெபிக்கணும். அதை தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். இன்னும் சில காரியங்கள் உண்டு, அது இதோடைய அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம். தேவ ஜனமே, நிறைய பேர் இந்த தேவ செய்தி பார்க்குறீங்க, சில லிங்க் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறீங்க. ஒருவேளை இந்த எல்லா வீடியோ லிங்க்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ல ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு பல பேர் கேட்குறோம், நான் ஏன் ஜெபிக்கணும், என் கஷ்டம் ஆண்டவருக்கு தெரியாதா? தகப்பனே, நாங்க ஜெபிக்கணுங்கிறது தெய்வ சித்தம், நாங்க தேவனோட ஐக்கியமா இருக்கணுங்கிறது தெய்வ சித்தம், நாங்க ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டுங்கிறது தெய்வ சித்தங்கிறத நாங்க பார்த்தோம்ப்பா. இன்னும் அடுத்த பகுதியில இன்னும் ஆழமான காரியங்களை எங்களோட கூட பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.